மாமக பேரையே கடந்த நவம்பர் மாதமே நீங்கள் சொன்ன மாதிரி பிடி அசிஸ்டன்ஸுக்கு மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கான அந்த பணியிடங்களுக்கு ஏறத்தாழும் இருபத்தையாருக்கும் மேற்பட்டவர்கள்லாம் தேர்வு எழுது அல்ல சர்டிபிகேட் எரிஃபிகேஷன் வரைக்கும் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்ட் கொடுக்க போகும்பொழுது அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் லெவலில் எங்களுக்கு இரண்டு சதவீதம் அதில் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்று அவங்க இன்றைக்கி வந்து மாண்புமே பொருந்திய நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது மிக விரைவாக அதே மாதிரி செகண்டிகிரேட்டை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு நம்முடைய நிதித்துறை அமைச்சரும் செயலாளர்களாம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிக விரைவாக வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண இருக்கின்றோம் நாங்கள் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு முடிவடைந்தது என்று சொன்னால் தலைமை ஆசிரியர்களுக்கான ஏன்னா இப்போ நம்ம டெட்டு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது பெரிய ஒரு நீதிமன்றம் இருக்கு ஸோ அதுக்கும் தீர்வு கிடைத்தது என்று சொன்னால் இந்த ரெண்டு கேஸுக்கும் மேக்சிமம் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பை மாண்பு பொருந்திய நீதிபதிகள் வழங்குவார்கள் ஏன்னா அது மாணவர்களின் நலன் சார்ந்து வழங்குவார்கள் நம்பிக்கைகள் இருக்கின்றது அப்படி வரும்போது ஆல்மோஸ்ட் நீங்க கேட்ட மாதிரியான கிட்டத்தட்ட பள்ளி கல்வித்துறை சார்ந்த அறுபதுல இருந்து அறுபத்தைந்து சதவீதம் அதுல முடிஞ்சிடும் என்கின்ற விதத்தில் உங்களை தான் நாங்களும் அந்த நம்பிக்கையோடு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் மிக விரைவாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்கின்ற எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது